ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏன் வந்து rohit sharma வந்து வாயவே வந்து திறக்கல, ஏன் தோனி இருந்தப்ப இந்த மாதிரிலாம் வந்து நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து mumbai indians ரசிகர்கள் மேலே, குறிப்பாக வந்து rohit sharma ரசிகர்கள் மேலே வந்து கோவப்பட்டு வந்து பேசியிருக்காரு. இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா Pandyaவுக்கு எதிரான விமர்சனங்கள் ரசிகர்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு வந்திருக்கு. mumbai indians வந்து குஜராத் அணிக்கு எதிராக வந்து ஆடினப்ப கூட பார்த்தீங்கன்னா மும்பை தோத்தப்போ வந்து குஜராத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து ஃபேன்ஸ் வந்து கத்துனாங்க. அதேமாதிரி Pandyaவுக்கு எதிராக வந்து ஃபேன்ஸ் வந்து கத்துனாங்க. Pandya ஃபீல்டிங் நிற்கிறப்ப Rohit வந்து Rohitக்கு சப்போர்ட் பண்ணி Pandyaவுக்கு எதிரான விமர்சனத்தை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் தமிழக வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து இப்போ வந்து என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, cricketல நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். இப்போ ஒரு இங்கிலாந்தில் ரூட்டோட ரசிகர்களுக்கும் பட்லரோட ரசிகர்களுக்கும் என்னைக்காச்சும் சண்டை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆஸ்திரேலியாவில் ஸ்டீவ் ஸ்மித்தோட ரசிகர்களுக்கும் கம்மின்ஸோட ரசிகர்களுக்கும் சண்டை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நடக்குது. ரசிகர்கள் வந்து பொறுப்போட வந்து நடந்துக்கணும். Pandyaவா இருக்கட்டும், Rohitஆ இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாட்டுக்காக தான் வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறத என்னைக்கும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும், பொறுப்பாக இருக்கணும். அதை நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. ஏன் வந்து சச்சின் தலைமையில் கங்குலி ஆடி இருக்காரு, சச்சினும் கங்குலியும் ராகுல் டிராவிட் தலைமையில் வந்து ஆடி இருக்காங்க. ரீசெண்டாக எடுத்துக்கணும்னா தோனி தலைமையில் இந்த ஜாம்பவான்கள்லாம் வந்து ஆடி இருக்காங்க. virat kohli தலைமையில் தோனியும் வந்து ஆடி இருக்காரு. அதனால வந்து cricketஐ பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து கேமு. ஸோ அது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஒரு டீம் ஃப்ரான்ச்சைஸ் வந்து முடிவெடுப்பாங்க. இப்போ ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி எழுப்புறாங்க, Pandyaவுக்கு எதிராக விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அதற்காகலாம் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ அதனால வந்து இந்த பிரச்சனையை இதோட வந்து ரசிகர்கள் வந்து விட்டுறணும். rohit sharma என்ன கேட்டீங்கன்னா வாயை திறந்து வந்து பேசணும், Pandyaவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு Rohit ஒரு வார்த்தை சொன்னாலே இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் Rohit ஏன் அந்த மாதிரி வந்து பேச மாட்டாருன்னு எனக்கு வந்து தெரியலை அப்படின்னு அஸ்வின் வந்து பேசியிருக்காரு. நன்றி.